அந்த பொற்காடி ஐயா போய் பார்த்து வருவோம் போய் பிராமணா. ஐயா போய் பார்த்து வருவோம் போய் பிராமணா. அந்த வேந்தாரெல்லாம் கூடி அந்த அந்த வேந்தாரெல்லாம் கூடி அந்த
டேய் உர்றா என்ன.
அந்த வேலைக்கையை கண்ணா நான் பார்த்து வருகிறோம். ஐயா வேலைக்கையை கண்ணா நான் பார்த்து வருகிறோம். அந்த தூதான அந்த தூதான பாவி துரியோதன ஐயா துருக்காய வருவோம் போய் பிராமணா. ஐயா துருக்காய வருவோம் போய் பிராமணா. போய் பிராமணா. எங்காலும் பெரியசாமி, நாமும் புறப்பட்டு நொண்ட தூரம் வந்துகிட்டு இருக்கோம்.
ஏங்கான சின்னசாமி? ஆமா,
இன்னும் எம்மாந்தூரம் இருக்கு, எப்பதான் போய் சேர்றது அப்படின்னு தெரியல.
தெரியல. ஆமா, தெரியல.
அந்த பாஞ்சால நாடு எம்மாந்தூரம் இருக்கு.
ஆமா,
நாமும் நடக்கிறோம் நடக்கிறோம், நடக்க வழி மாற மாட்டுது.
ஆ மாலவ, ஆ
எப்ப போய் சேர்றது அப்படின்னு தெரியல. சரி, உங்களுக்கு ஏதாவது ஆசை இருக்கா?
ஆசை
ஆமா ஆமா, யார் யாருக்கு என்னென்ன ஆசை இருக்கு சொல்லுங்க.
பாஞ்சால நாட்டுல போனா என்ன கிடைக்கும்?
ஆமா ஆமா, ஆ ஆமா.
ஆ
என்ன என்ன ஊத்திக்க?
பாஞ்சாலம் கொடுவானா?
ஏன் அடையிற நம்ம பாஞ்சால நாட்டுக்கு போனா
ஏங்காலு பெரியசாமி.
வாங்குறேன்.
பாழ அங்கம் அடைய பச்சரிசி சாதமும் பாவக்காய் கொண்டு கொடுப்பானா மன்னன்?
ஆ ஆமா, யாரு பாஞ்சால மண்ண? அதுவா இது உன் ஆசை.
ஆ ஆமா.
ஏங்காலு சின்ன இதா உனக்கு ஆசை இருக்கா?
சின்ன என்ன தெரியுமா?
ஆ
ஐயா சின்ன கிழவாளிக்கு முட்டி கொண்டு வருகிறது.
பாடு பாடு.
சீக்கிரம்
இப்படி வா. என் மூஞ்ச பாக்க அங்க பார்த்து பேசு.
பாக்குறேன்.
என்னது?
சின்ன கிழவாளிக்கு முட்டி கொண்டு வருகிறது.
ஆ என்ன மூட்டி வருது?
ஆய் வருது.
ஏண்டா இதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா?
என்ன சாமி?
இந்த தப்பு
ஏய் தடபாலா, பையனுக்கு நாளைக்கு பார்க்க மாத்திரத்த பத்திரிக்கை போய் வாங்கின்னு வர சொன்னாங்க. பத்திரிக்கை வாங்கின்னு வரலான்னு போறான். போயிட்டு வரேன், போயிட்டு வரேன், போயிட்டு வந்தா போய் பார்த்து வரேன், வாங்கி வாங்கி வரேன். அதை போற காரியம் வீணா போ, வீட்டுக்கு போகிறது. இப்போ வீட்டுக்கு போகிறோம்.
ஏம்பா
போகும் போய் போய் பத்திரிக்கை வாங்கலான்னு போறேன். அறுத்துட்டு வாயாம நெஞ்சில் அடிக்கிற மாதிரி நிற்கிறாயா வந்து.
யாரு?
அப்பா
உன் மூஞ்சில முடிச்சுட்டு போனாங்க போய் நெல்ல காரியத்துக்கு போகலாமா?
அப்பா, என்னை பார்த்து இந்த வார்த்தை உரைப்பதற்கு நான் கேட்க வேண்டும் என்று பிரம்மனாகப்பட்டவன் என் தலையிலே எழுதிவிட்டான்.
ஆ ஆ
நான் எப்பேற்பட்ட குலத்தில் வந்தவள், என் கதை என்ன, என் விருத்தாந்தம் ஏதாவது தெரியுமா?
நீ முண்டச்சின்னு சொல்லவும் நான் செவி கொடுத்துக்காகவும் எங்களுடைய தலையெழுத்து இதெல்லாம் விதி பேச கொள்ளன்றியா?
ஆமா.
அது யாரா இருந்தாலும் இருந்தா போய் நீ போ, நீ போ, நாளைக்கு போய் பார்த்து விசாரிச்சேன்.
எப்பா இந்த அம்மாவை யாருன்னு நினைச்சு பேசுற?
அது பிடிக்காது பெரியரா கூட பிடிக்காது.
யாரு யாரோ எவருங்க, நான் நெல்ல காரியத்தை குறிப்பிட்டு நாளைக்கு போய் பார்க்க மாட்டேன்மா கூத்த வச்சுட்டாங்களா? நாள் இல்லையா?
அப்படியே வாயில் வாங்கி சொல்லிவிடுவாங்க.
ஏ சொல்றா முட்டு
மண்ணில் அடிக்கிறா. ஏங்க நான் குறிப்பிட்டு நல்ல காரியத்துக்கு குறிப்பிட்டு போறேன்.
அப்பா,
இந்த அம்மா வராங்க, யாரு இவங்க?
உண்மையிலே நாங்கள் பிராமணர் அல்ல.
அப்புறம் எல்லா பந்தமும் நல்லா எரியுது, இவன் பந்தம் மூஞ்சி மாதிரியே எரியுது.
நாங்கள் யாரு தெரியுமா?
சரி ஐயா, கறி கறி வந்து அவன் மூஞ்சி மாதிரியே எரியுது. எப்படிதான் எண்ணெய் ஊற்றி ஏற்றினாலும் முப்பது தடி ஏற்றினாலும் அவன் மூஞ்சி மாதிரியே தான் நிற்கிது.
எது அது துணி அந்த மாதிரி சுத்தி அதை கொண்டாந்து என்கிட்ட கொடுத்துருக்காடா அந்த கம்யூனிட்டி.
அது பந்தம் கையில் இருந்தது.
நான் என்ன
நல்லா ஐருக்கு அந்த மாதிரி தான் அவன் அவனுக்கு ஊரும் அமைஞ்ச மாதிரி சிவப்பா எண்ணெய் வருது. போனா என் நெய்வேலியில் கறி வாரி போடுற மாதிரி நிற்கிது நீனும்.
கொஞ்சம் செருப்பாலேயே அடிப்பாமா.
இல்லை மூணு தானே எண்ணெய் ஊற்றி ஏற்றுனாலும் அப்பயும் கறி போடு.
சாமி அவன் சொன்னவன் சொன்னா பரவாயில்ல. இந்த வக்காலம் என்ன சொன்ன போறானா?
ம் ஆ இப்போ கிழக்கு இப்போ கிழக்கு ஏறிதா உக்காரா
இப்ப எங்க போறது?
அப்பா,
ஏ பார்த்துக்க. ஆ
உண்மையிலே நாங்கள் பிராமணர் அல்ல.
ஆஹா
ஆனால் பாண்டு மக்களா இருக்கும்படியான ஐவர் ராஜாக்கள் நாங்கள்.
படியான ஆ ஐவராஜாக்களா?
ஆனால் எங்களை பெற்ற புண்ணியவதியா இருக்கும்படியான என் தாய் குந்தி அம்மா.
ஆ நீ வந்து வள்ளியமங்காளி ஆச்சாரம் நீ போட்டு போய் தாக்கு வள்ளியமங்காளி ஆச்சார் சுடுகாட்டில் போய் வர மாதிரி இந்த பெரிய குச்சி எடுத்து வரணும்ப்பா.
சொல்ற மனுஷன் அரை மாதிரி இதுவும் இதுவும் அவன் சொல்லவும் கேட்க என் தலைவிதியா போச்சு.
ஆ ஆ அதை ஏன் அதை பூச்சி காட்டி ஐடா நீ போடு உன் ஐரோ இல்லை உன் மூஞ்சி மாதிரியே உன் கலாடி உன் கறி வாங்கினுப்பா.
சும்மாடா
எப்பா, எதனால் இந்த நிலைமை என்றாலப்பா, அரபகொடி துரிய செய்த வஞ்சகத்தால், அரபகொடி துரிய செய்த வஞ்சகத்தால் அரக்கு மாளிகை தன்னில் ஐவரும் இருந்து மீண்டும் இரவாமல் வீமன் தன்னால் ஏகவே இடும்பாவனோ.
நீங்க விதிவாசம் கொள்ளையா? எதனாலுங்க? மஞ்ச கட்டால் அறுபது கோடி மஞ்ச கட்டால் ஆ மீண்டும் ஆஹா ஆ ஏங்க
அப்பா, சண்டால படுவாவியா இருக்கும்படியான அந்த துரியோதனாகப்பட்டவன் பாண்டவராகிய எங்களை பூண்டோர் அடிக்க வேண்டும் அப்படி என்று அரக்கு மாளிகை ஏற்படுத்தி என் தந்தையா இருக்கும்படியான பாண்டு மகாராஜனுக்கு திராஜப்பட காரியம் செய்ய வேண்டும் அப்படி என்று ஐவர் ராஜாக்களையும் எங்களை பெற்ற தாயா
படியான பட்டவர் ஆ என்று ஏற்படுத்தி படியான ஆஹா என்று ஆ
நீ ஒண்டியும் காரியம் வச்சுக்கோ,
இருக்கும்படியான
படியான
நாங்க வரோம்.
இந்த குந்தியும் குடிபுற வைத்து புரோஜன்ன விட்டு தீ விட்டு கொளுத்தபடியாக சண்டாள பாவி அனுப்பி வைத்தான்.
ஆ ஆஹா ஆஹா வைத்தார்.
என் அண்ணனா இருக்கும்படியான அந்த வீமாட்சியாகப்பட்டவரோ என் பெரிய தந்தை விது நாள்வார் மூலமாக கனகன் என்ற சிப்பி சொல்ல அந்த சிப்பியின் வார்த்தை பிரகாரம் அவன் குறித்த தேதி பிரகாரம் அந்த அரக்கு மாளிகையில் போய்த்து பாண்டவராய் இருக்கும்படியான என் அண்ணன் தருமனையும் என்னையும் தம்பிமார்களையும் என் தாயாரையும் என் அண்ணன் வீமன் கக்கத்திலும் முதுகிலும் தூக்கிக்கொண்டு இரவோடு இரவாக இடும்பாவனம் அடித்து அங்க தலைகளை பரப்பி எங்களை உறங்க வைத்துவிட்டு அவள் காவலிலே இருந்து வந்தாள்.
படியான பட்டவரோ ஆ மூலமாக சொல்ல பிரகாரம் பிரகாரம் ஆஹா படியான ஆ மார்களையும் ஆ ஆ கொண்டு இரவாக அடுத்து பரப்பி வைத்துவிட்டு வந்தார்.
அந்த நேரத்திலே அந்த இடும்பாவனத்தை ஆண்டு வரக்கூடிய இடும்பன் தங்கையா இருக்கும்படியான மும்மூல கண்ணி ஓடி வருக.
ஆஹா வரக்கூடிய ஆமா ஓடி வருக.
அந்த பெண்ணாகப்பட்டவளோ என் அண்ணனை பார்த்து ஆசை வைக்க முடியாது என்ன மறுக்க மீண்டும் இடும்பன் ஓடி வருக.
ஆஹா ஆசை வைக்க மறுக்க வருக ஏற்பட விட பட்டவளோ அம்மா ஆ கொண்டு விட்டால் கொல்லுங்கள் உழைக்க.
இருவருக்கும் சண்டை ஏற்பட அந்த இடும்பனை கொன்றுவிட அந்த மூளை கனியாகப்பட்டவளோ என் தாயினுடைய பாகத்தில் இந்த அம்மா ஆதரவாக இருந்த என் தமையனை உன் பிள்ளை கொண்டு விட்டான், என்னை மனவார்க்கம் அடித்துக் கொள்ளுங்கள் அப்படி என்று உரைக்க என் அண்ணன் பீமனோ முன்னவரா இருக்கும்படியான தருமராய மனம் செய்யாமல் நான் திருமணம் செய்வேனே ஆனால் இந்த உலகம் என்னதான நிந்திக்கும் அப்படி என்று உரைக்க வேதவியாச பெருமான் தோற்று வலிக்க அந்த வியாச பெருமானோ காட்டிலே இருக்கும்படியான முருங்கையை கொண்டு வந்து என் அண்ணனா இருக்கும்படியான அந்த பீமாட்டிக்கு எப்பா தாலி தரிக்க
பீமனோ படியான ஆ ஆனால் எந்தைக்கும் ஆஹா தோற்றமளிக்க ஆ சரியான ஆ சரியான ஆஹா
பெருசா
வைத்து அது கண்ணால முருங்கை அப்படி என்று பெயரிட்டு அந்த இடும்பாவதியை வளர்ந்து மூன்றே முக்கால் நாளைக்குள்ளே கடகன் ஒரு பிள்ளையை வச்செடுத்து அந்த இடும்பாவனத்தை விட்டு
வைத்து ஆ ஐயா ஆ மணந்து உள்ளே பெற்றெடுத்து
ஆஹா அடுத்து
முன்னூத்தி மங்களம் அளித்தோம் பாப்பன குறையாகத்து அங்கு வாழ்ந்து வருந்தது வாயிலே.
ஆஹா
ஆனால் பாஞ்சால நாட்டிலே இருந்து ஒரு நிருபம் வருக.
இருந்து ஆஹா பார்த்து
அந்த நிருபத்தை வாசித்து பார்த்து பாஞ்சாலர் மகளா இருக்கபடியான அம்பா யாகஜேனிக்கு அங்கு சுயபரம பொய் என்று அதை வாசித்து பார்த்தோம்.
என்று
அதை வாசித்து பார்த்த யாங்களோ ஐவ ராஜாக்களும் என் தாயார் குந்தியோடு இப்பொழுது அப்பா பாஞ்சால நாடு போகும்படியாக வந்திருக்கிறோம் இந்த பிராமண வடிவத்தோடு.
சென்று யோடு சரிதான்
அப்படி போகும்பொழுது அப்பா
ஐயா
வாயா
யாங்கானும் பெரிய அந்த பாஞ்சால நாட்டிலே அந்த பாஞ்சால மன்னனாகப்பட்டவன்
என்ன நடையில? ஆமா,
ஆஹா
பிராமணர் வந்து விட்டாரே அப்படின்னு மட்டும் நினைக்க மாட்டான்.
எப்படி?
சரி.
ஆனால் நமக்கு என்னென்ன செய்து கொடுப்பான் தெரியுமா?
என்ன
நல்ல பட்டு பீதாம்பரம் கட்டு வாசை கூட, நல்ல பட்டு பீதாம்பரம் கட்டு வாசை கூட, பட்டு பீதாம்பரம் கட்டு வாசை அவர் காத்து பாஞ்சால மன்னன் நம்ம யாரும்
கொடுப்பான்.
யாரும் பெரிய
என்ன
அந்த பாஞ்சால மன்னன் ஏழை பிராமணர் வந்து விட்டாரே அப்படி என்று நமக்கு பட்டு துணி தான் எடுத்து கொடுப்பான்.
வந்து விட்டாரு.
ஆ ஆ சரி.
நன்னா செய்வான், எந்த குறைபாடும் வைக்க மாட்டான். ஏன் இத நோக்கி ஏதாவது ஆசை இருக்கா?
என்ன பெரிய நீ ஏதாவது ஆசைப்படுறியா?
ஆ, நானும் ஆசைப்பட்டு சொல்லிட்டேன்.
சொல்லிட்டியா?
ஆ, எங்கதான் இருக்கா?
நான் எதுக்கு ஆசைப்படுறேன் தெரியுமா?
எங்கதான் இருக்கா?
கொடுப்பாரோ.
பாஞ்சால மன்னன் கட்டாயம் கொடுப்பானோ? பாஞ்சால மன்னன் கட்டாயம் கொடுப்பானோ? கொடுப்பானோ?
ஏங்க ஏங்கானோ?
எங்கானா இரு பாஞ்சால மன்னன் கைக்கு காப்பு, விரலுக்கு மோதிரம், அது மட்டும் கொடுத்தா போதுமா?
மோதிரம்
பட்டு வஸ்திரத்தோடு அதையும் சேர்த்து அணிந்தாதானே அழகாக இருக்கும்.
உனக்கு புத்தி இருக்கா இல்லையா?
எப்ப இருந்தது?
நீ என்ன சோறு திங்கிறியா வராதுங்கிறியா?
அம்மா நாளா இருந்தது. இப்போ கொஞ்ச நாளா தான் அது எங்க போச்சுன்னு தெரியல.
என்னது ஏன் இதை நோக்கு புத்தியே இல்லையா?
புத்தி இருக்கான்னு கேட்டு.
ஒரு பெருத்த பேரரசன் நம்ம ஐயரு வந்துட்டான்னு அவ அதை மட்டுமா கொடுப்பா?
ஆமா. ஆ, அப்புறம் என்ன கொடுப்பான்?
முத்து மாலைகளை கொண்டு வந்து அதை இழைத்து அவன் மோதிரம் செய்து கொடுப்பான்.
சரி. ஆ ஆ,
அப்படி மோதிரம் செய்து கொடுத்தாலும் அந்த பாஞ்சாலி அம்மா இருக்காங்களே, எல்லாம் அழகு அழகுன்னாங்க.
கொடுத்தாலும் ஆமா ஆமா.
அந்த அம்மனுடைய வடிவம் என்ன அழகு தெரியுமா?
ஆ, என்ன அழகு?
அந்த அம்மாவாகப்பட்டது எந்த வடிவத்தோடு அந்த அம்மா அமர்ந்திருப்பா தெரியுங்க?
ஆ ஆ, எப்படி?
அந்த மாந்தூளிலை போல மங்கை அந்த மாந்தூளிலை போல மங்கை வருவோமே
போய்
ஏங்கானம் அந்த அம்பாள் இருக்கின்றாரே,
என்னங்கண்ணா
ஆமா.
எந்த வடிவத்தோடு இருப்பாங்க தெரியுமா?
என்ன வடிவம்?
எப்படி?
மாந்துளிர் வருது பாரு.
ஆமா,
ஆமா.
அந்த மாந்துளிர் எந்த நிறமோ,
ஆ ஆ,
பொன் நிறமா இருக்கும்.
ஆமா ஆமா, அந்த பொன்னிறமாக அந்த அம்பாள் அங்க அமர்ந்திருப்பாங்க.
ஆ ஆமா.
சரி.
அப்படி அமர்ந்திருந்தாலும் ஆனால் நாம சீக்கிரமாக பாஞ்சால நாடு போய் சேர வேண்டும்.
ஆ
ஆமா.
அதனால ஐயா எட்டி நடந்து
ஆ ஆ,
ஐயா
ஓய் பிராமணா, ஐயா ஏகியே போகும்.
வா.